نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأحسنوا إن الله يحب المحسنين. صدق الله مولانا العظيم. وقال نبي الله صلى الله عليه وسلم: وأحسن إلى من أساء إليك. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் மனிதர்களுக்கிடையே பரஸ்பரம் உபகார குணங்கள் இருக்க வேண்டும் என்கிறான். ஒருவர் மற்றவருக்கு உபகாரம் செய்யும் தன்மையிலேயே உங்கள் வாழ்க்கை அமையட்டும் என்கிறான். அதற்கான பாக்கியத்தை அடுக்கடுக்காக வள்ளல் நபிகள் விவரிக்கிறார்கள். அப்ப யாருக்கு உபகாரம் செய்வது? நமக்கு தீங்கு செய்கிறார், இடர் பண்ணுகிறார், நம்முடைய வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கு குறுக்கே வந்து நிற்கிறார், அவர்களிடத்திலுமா உபகாரத்தோடு நடப்பது? அல்லாஹ் திருக்குர்ஆனிலே வாஹசினு, நீங்கள் உபகாரம் செய்து வாழுங்கள். அருமையான அவனுடைய அறிவுரை. மனிதர்கள் உபகாரத்தோடு வாழணும். அது உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப பெரிய இடத்தில் கொண்டு நிறுத்தும். ஏன் தெரியுமா? இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன். ஒருவர் மற்றவருக்கு உபகாரம் செய்து வாழ்கிறார்கள் என்றால் உபகாரம் செய்கிறவங்களை அல்லாஹ்வே நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசம் என்பது அவ்வளோ லேசானதா? அவன் நம்மை நேசித்தால் நம்ம வாழ்க்கை எவ்வளவு வெளிச்சமாகிவிடும். அவன் நேசிக்கிறான். இதை திருக்குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ்வின் அன்புக்காக ஏங்கும் மனிதர்கள், அவன் நேசிக்க மாட்டானா என்று காத்திருப்பவர்கள், எத்தனை பெரிய அமல்களையும் தியாகத்தையும் செய்து அவனுடைய அன்பை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள். அவனே சொன்னான், வாக்களிக்கிறான், நீ உபகாரம் செய், நான் உன் மீது அன்பு காட்டுவேன் என்றான் திருக்குர்ஆனிலே. யாருக்கு உபகாரம் செய்யலாம்? உடன் பிறந்தவங்களுக்கு, குடும்பத்திற்கு. நபி பெருமானார் சொல்லும்போது வாஹசின் இலாமன் அசா இலை, உனக்கு தீங்கே ஒருவர் செய்தார், உனக்கு இடர் செய்கிறார், சங்கடப்படுத்துகிறார், அவருக்கும் உபகாரம் செய். இது நம்முடைய மிக உயர்ந்த தன்மையை கொண்டு ரசூல் நிறுத்த ஆசைப்படுகிறார்கள். தீங்கு செய்பவருக்கு, நல்லது செய்பவங்களுக்கு உபகாரம் செய்கிறதுக்கு மனசு வரும். தீமை செய்தவருக்கும் இடையூறு செய்தவருக்கும் உபகாரம் செய்கிற மனம் அவ்வளவு சீக்கிரம் வருவதில்லை. ஆனால் உபகாரம் செய். யாருக்கு? உன்னோடு சரியாக நடக்காதவர்களுக்கும் உபகாரம் செய்துவிடு என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனத்தினுடைய எல்லையிலே சஹாபிகள் வந்து இறங்கினார்கள். மக்காவின் பெருமக்கள் பிரமித்து போகிறார்கள் மதீனா மக்களின் உபகாரத்தை பார்த்து. மதீனா மக்களினுடைய உபகாரத்தை பார்த்து மக்காவிலிருந்து வந்தவர்கள் பிரமித்து போகிறார்கள். பார்க்கிறார்கள், எல்லாவற்றையும் கொண்டு குவிக்கிறார்கள். அவர்களுக்கு படுப்பதற்கான ஏற்பாடுகளை, உண்ணுவதற்கான வசதிகளை, தங்குவதற்கான அருமையான கட்டிடங்களை, எல்லாவற்றுக்கும் மேலால் அவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்கிற அத்தனையையும் செய்கிறார்கள். சாபாக்கள் பிரமிச்சிட்டாங்க. மக்காவில் இருந்த அருமை முஹாஜிர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உலகத்தில் இப்படி மனிதர்களை நாங்க பார்க்கவே இல்லைன்னாங்க. சாபாக்கள் இப்படி மனிதர்களை பார்க்கவே இல்லை.
நாங்க என்னதான் செய்தாலும் இவங்க பெறுகிற கூலியை நாங்க பெற முடியாதுன்னா, நாங்க என்னதான் செய்தாலும் இந்த தீனுக்காக நாங்கள் எத்தனை ஹித்மத்துகள் செய்தாலும் இவங்க பெறுகிற கூலியை பெற முடியாது. ஆதரவற்று வந்திருக்கிறோம், இவர்கள் யார் என்று தெரியாது, நேற்று வரைக்கும் பழகிய முகமல்ல. நான் இன்றைக்கு ஒருவரோடு புதுசா பழகிறேன். மதீனா உள்ள வந்தபோது அவர் சொன்னார், எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டில் உட்காருங்க. உட்கார வைத்தார். இப்போது சொன்னார், உங்களுக்கு இந்த பெட்ரூம் ஒதுக்கி இருக்கிறேன், நீங்க இங்கேயே தங்கி கொள்ளலாம், உங்களுடைய லக்கேஜ் அங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு ட்ரெஸ் எந்த வகையில நான் ஏற்பாடு செய்து தருகிறேன், என்ன வகையான உணவு நானே ஏற்பாடு செய்து தருகிறேன். நான் நினைத்தேன் அவர் பெண்ணம்பெரிய பணக்காரர் என்று. பின்புதான் விளங்கியது அவர் எங்களை விட ஏழை, எங்களை விட ஏழை. கசீரல் மால் அவ் கலீலல் மால், கம்மியான பணமுடைய ஏழைகளும் வசதி வாய்ந்தவர்களும் சமமாகவே உபகாரம் செய்தார்கள். இந்த உபகாரம் செய்வதற்கு பணம் இருக்கணும், வசதி இருக்கணும் தேவையில்லை என்பதற்கு மதீனாவின் அந்த பெருமக்கள் அழகிய முன்மாதிரி. பணம் இருந்தா தான் உபகாரம் செய்யணும்னு இல்லை, வசதி இருந்தால் தான் உபகாரம் செய்ய வேண்டும் என்று இல்லை. என் தகுதிக்கு நான் மனிதர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யலாமே, யாருக்காவது ஏதாவது ஒரு உபகாரம், அவர் கல்வி தாகம், அவர் கல்வியினுடைய தேவை பூர்த்தியாகிற ஒரு உபகாரம், அவர் வறுமை அதை பூர்த்தி செய்கிற உபகாரம், அவர் ஒரு பக்கம் வாழ்க்கையில வேலை வாய்ப்பு இல்லை, நம்மால என்ன செய்ய முடியும்? அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேவை உடையவர்கள் வந்தால் நீங்க சொன்னா நாலு பேர் கேட்பாங்க என்று இருந்தால் நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிட்ட ஒருத்தர் வர்றார், சொல்றார், அதற்கு நீங்க சொன்னா ஏதாவது கிடைக்கும் அப்படின்னா நீ சொல் என்கிறார்கள் எம்பெருமான். ஏன்? தேவை உடையவர்கள் வரும்போது உன் சொல்லுக்கு மதிப்பு இருக்குமையானால் யார்கிட்ட சொன்னா காரியம் நடக்குமோ நீ சொல், உபகாரம் அவர் செய்கிறார், நீ சொல்கிறாய், ரெண்டு பேருக்கும் ஒரே கூலின்றாங்க. சொன்னவருக்கு கூலி. பெருமானாருடைய தர்பாருக்கு ஒருவர் வருகிறார். யார் ரசூலல்லாஹ், நடக்க முடியலன்னார். சர்க்கார் கேட்கிறாங்க, என்னப்பா எனக்கு உடல் ரொம்ப பலகீனம், ஏதாவது ஒரு வாகனத்துல ஏத்தி என்ன அனுப்புங்க என்னார். சர்க்காருடைய தர்பாரிலே வந்து நடக்க இயலவில்லை, ஒரு வாகனம் கொடுத்தால் நன்றாக இருக்கும். அப்ப வாகனம் கையில இல்லை. பெருமானார் இடத்துல கேட்டு இல்லைன்னு சொல்றதே இல்லை. உபகாரத்தினுடைய தலைவாசலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள். உபகாரம் செய்யுங்க என்று சொல்றது இல்லை, உபகாரம் செய்த பின்னால் அதை பார்த்து மற்றவங்களை செய்ய வச்சாங்க. அதான் பெருமானாருடைய அழகிய வாழ்க்கை.
இப்ப வாகனம் இல்லை, ஆனா அவர் ஊருக்கு போகணும், எனக்கு ஒரு வாகனத்துல ஏத்தி அனுப்புங்கிறாங்க. பெருமானார் ஆசைப்படுறாங்க, கொடுக்கணும், கையில இல்லை. உடனே சபையில் ஒருத்தர் எழுந்திருச்சார். யா ரசூலல்லாஹ், எங்கிட்டையும் வாகனம் இல்லை, ஆனா இன்னொருத்தர்ட்ட இருக்குது, அவர் யாருன்னு நான் சொன்னா இவர் அங்க போய் கேட்டா அவர் கொடுத்துருவார். நல்லா கவனிக்கணும், என்னிடத்திலும் வாகனம் இல்லை, ஆனாலும் எனக்கு தெரியும் ஒருவர், அவர்கிட்ட வாகனம் இருக்கு, அவர் யார் என்றால் விசாலமானவர், அவர்கிட்ட போய் சொன்னா கொடுத்து விடுவார் என்கிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே சொன்னாங்க, கொடுத்தவருக்கும் கொடுக்கிறார் இவர் என்று அறிவித்தவருக்கும் கூலி என்றார்கள். அத்தால்லு அலல் ஹைரி கஃபாயிலிஹி, நல்லதை ஒருவர் சொன்னால், நல்லதின் பக்கம் ஒருவர் வழிகாட்டினால் அவர் நல்லதை செய்தவருக்கு சமம் என்றார்கள். இவர் போய் அவர்கிட்ட சொல்றார், இப்படி ஒருத்தர் வந்திருக்கிறார், அவர் நடக்க முடியல, வாகனம் வேணும், சர்க்காரை ஆளும் சல்லல்லாஹு தர்பார்ல வந்து கேட்டார், பெருமானார்கிட்ட இல்லை, கொடுத்துருவாங்க, இல்லை நான் சொன்ன உங்கள்கிட்ட இருக்குது. உடனே அவர் எடுத்து கொடுத்தார். உனக்கு ஒரு பெரிய பாக்கியம்பா, எனக்கு ஒரு நல்ல செய்கிற வாய்ப்பை கொடுத்துட்டியேன்னார். எங்க மனிதர்கள், நான் நலவு செய்வதற்கு ஒரு வாய்ப்பை நீ கொடுத்தாயே, ஊர்ல எத்தனை பேர்ட்ட வாகனம் இருக்குது, அங்கெல்லாம் போக விடாம என்ன கையை காட்டி கொண்டு கொடுக்க வைத்தாயே. இன்னைக்கு நிலைமை மாத்தம், நம்மளை பிடிச்சி சத்தம் போடுவார், இதை உனக்கு வேலையா, ஒவ்வொருத்தனையும் அங்க கொண்டு பிடிச்சி இழுத்து விட்டுட்டு இருக்க. அவர் சொன்னாராம், ஆயிரம் பேர் இருக்க எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்க செய்தாயே. ஒன்றை நான் சொல்வேன், என்னுடைய கண்ணை திறந்திருக்கிற காலம் வரையிலும் இந்த உலகம் கை கொடுக்கும், கண்ணை மூடியதற்கு பின்னால் நான் கொடுத்ததெல்லாம் கை கொடுக்கும். நான் கண்ணை மூடிட்டு வைங்களேன், நான் செய்த உபகாரம் எல்லாம் கை கொடுக்கும். மலக்கு வருவார், கஷ்டமான நிலையை கொடுப்பார், கேள்வி கணக்கு கஷ்டமாகும். அப்பமெல்லாம் அங்கே வந்து நான் செய்த உபகாரம் நின்று, அவர் அன்னைக்கு எனக்கு உபகாரம் செய்தார், இன்னைக்கு எனக்கு உதவி செய்தார், அந்த நேரத்தில் என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து வைத்தார், அந்த நேரத்தில் எனக்காக அவர் சிபாரிசு செய்தார். இத்தனை அதிகமான உபகாரத்தினுடைய பொருள்கள் எல்லாம் வந்து பேசும்போது அல்லாஹ் சொல்வான், இவ்வளவு பேர் நிற்கும் போது அந்த மனுஷனை நான் எப்படி தண்டிக்கிறது, சொர்க்கத்துக்கு அனுப்பிடுங்கிறான். வாழ்க்கையிலே நன்மைகளை குறைவாக செய்தவர்கள் கூட உபகாரங்களால் சொர்க்கம் போகிறார்கள் என்பது எத்தனை அழகான வாழ்க்கை அது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நீண்ட பயணத்தை அங்கிருந்து வந்தபோது அவங்க தலப்பாவை தலையில வச்சுக்கிடுவாங்க. வெயில் வந்தா கொஞ்சம் அழுத்தமாகும், தலைவலி வரும். வெயில் தலையை தாக்காம ஒரு கனமான தலப்பா ஒன்று பயணத்துல வச்சுக்கிடுவாங்க. அந்த தலப்பாவை தலையில தூக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா வெயில் கடுமையா இருக்குது. வாகனத்துல வர்றாங்க. செய்துனா உமர் இப்னுல் கத்தாபின் மகன் அப்துல்லா இப்னு உமர் திடீரென்று ஒருவர் நடந்து போறார். அப்படியே வாகனத்தை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு இறங்கி போய், எப்பா நீ யாரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். அவர் ஒரு கிராமவாசி, நடந்து போறவர் கிராமவாசி, ஒரு காட்டரபி. நீ யாருப்பா, நீ இன்னாளுடைய மகன்தானேன்னு கேட்டார். ஆமா. என்ன கரெக்டா சொல்றீங்க? ஆமாப்பா, உன் தகப்பனார் எனக்கு தெரியும், உன் தகப்பனார் தெரியும், உன் தகப்பனாரும் எனக்கு எங்க அத்தாவும் நண்பர்கள் அப்படின்னா. அவர் ஆச்சரியப்படுகிறார். நாட்டினுடைய ஜனாதிபதி உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுனுடைய அன்பு மகனார் அப்துல்லா இப்னு உமர் வாகனத்திலே கடும் வெயிலில் தலையில் வெயில் தாக்கக்கூடாது என்று கனத்த தலப்பாகை வைத்திருக்கிறார். இவரை சந்தித்து கீழே இறங்கி நடந்து போறவரை நலம் விசாரித்து விட்டு, உன் த உன்னை எனக்கு தெரியும், இந்நாள் மகன்தானே, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, இந்த வாகனத்தில் நீ இப்போ வெயில் அடிக்குது, நீ நடந்து போகாது. அவர் சொன்னார், என்னங்க இவ்வளவு கடுமையான வெயில், வெயிலை தாங்க முடியலன்னு பெரிய தலப்பா வச்சிருக்கீங்க, என்ன போய் வாகனத்தில் ஏற சொல்றீங்க, நீ ஏறுப்பா, நீ நடந்து போகக்கூடாது என்று அவரை வாகனத்தில் ஏறி உட்கார வைத்து அந்த தலப்பாவை கழட்டி அவர் தலையில வச்சுட்டார். ஏன்னா வெயில்ல நீ போகணும், வெயிலில் போகணும், வெயில் உன் தலை உச்சியை தாக்கிவிடக் கூடாது, இந்த தலைப்பாகையும் உனக்கே நான் வைக்கிறேன். ஹஸரத் சையதுனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடன் இருந்தவர்கள் கேட்கிறார்கள், அருமையான மாநபியின் அன்பு தோழரே, தாங்கள் நடந்த விதம் ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப ஆச்சரியம். ஆனாலும் இவ்வளவு கடுமையான வெயிலில் தாங்கள் தலப்பாகையும் எடுத்து கொடுக்க வேண்டுமா, வாகனத்தையும் கொடுத்து விட்டு நடந்து போக வேண்டுமா என்று கேட்டபோது இன்னொரு பக்கம் ஒரு வார்த்தையை சேர்த்து கேட்கிறாங்க, அவர் ஒரு கிராமவாசி தானே, ஒரு காட்டரபி தானே, அவங்களுக்கெல்லாம் சில விஷயத்தை தாங்குற சக்தி இருக்கும். காட்டரபிகளை பொறுத்தவரையில வெயில் மழையெல்லாம் தாங்கி பழகி இருப்பாங்க. அவர் ஒரு சாதாரண ஆளு, நீங்க இவ்வளவு பெரிய அளவிற்கு உபகாரம் செய்யணுமா? ஒரே ஒரு வார்த்தையை அவங்க பதிலா சொன்னாங்க, நம்ம எல்லாம் வியக்க வைத்தது. உனக்கு தெரியுமா, இவர் என் தந்தையின் நண்பரின் மகன், இவர் என் தந்தையின் நண்பரின் மகன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அபர்ரல் பர், மனிதன் செய்கிற நன்மைகளிலெல்லாம் மிகச்சிறந்த நன்மை தன் தந்தைக்கு பின்னால் தன் தந்தையின் நண்பர்களை, தன் தந்தை யாரை நேசிப்பாரோ அவர்களை உபகாரத்தோடு நடத்துவது என்றார்கள் நபிகள் நாயகம். எங்க அத்தா மேல நான் பாசம் வச்சிருக்கிறேன், எங்க அம்மா மேல பாசம் வச்சிருக்கிறேன், எங்க அத்தா மீது வைத்திருக்கிற பாசம், எங்க அம்மாவுக்கு நான் செய்கிற உபகாரம், அவர்களுக்கெல்லாம் பின்னால் அவர்கள் யாரோடு நட்பு வைத்தார்களோ அவர்களோடு நீ நட்பு வைத்தால் அதுதான் பெரிய உபகாரம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் தந்தைக்கு அடுத்து என் தந்தையின் நண்பர் அவருடைய மகன் நடந்து போற போது அவரை நான் சந்தோஷப்படுத்த நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? அது பெரிய உபகாரம், உன் தந்தைக்கு செய்யும் கண்ணியம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி அவரை வாகனத்தில் உட்கார வச்சு தலப்பாகி அவருடைய தலையில் வைத்துவிட்டு நடைபயணமாகி வருகிறார் சையதுனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இதெல்லாம் சாத்தியமா என்று கேட்பதை தாண்டி வாழ்ந்து காட்டி வரலாறு படைத்தார்கள். வாழ்ந்து காட்டி வரலாறு படைக்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் உபகார குணங்கள் குறைந்து போயிருக்கிறது. நம்முடைய கண் முன்னால் ஒருத்தர் கஷ்டப்பட்டா கூட உபகாரம் செய்கிற மனசு வர்றதில்லை. நிறைய பேருக்கு மனம் இறுக்கமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு கொடுக்கிற வாய்ப்புகள் இருந்தும் அதை தட்டிக்கழித்து போகிறவர்கள் இருக்கிறீர்கள். இங்கே நான் ஞாபகப்படுத்துவேன், நான் கண்ணை திறந்து வாழும் காலமறையிலும் உலகம் எனக்கு வெளிச்சம் காட்டும். நான் கண்ணை மூடி உலகத்தை விட்டும் விடைபெறுகிற போது நான் செய்த உபகாரமெல்லாம் கண் முன்னால் வந்து நிற்கும். அப்போது மனிதன் சொல்வானாம், இன்னும் நான் நிறைய செய்திருக்க வேண்டுமே, இன்னும் நிறைய செய்திருக்க வேண்டுமே. அப்போ குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான். சக்கராத்து நெருங்கும் போது மனிதனுக்கு ஒரு ஆசை வருமா? சக்கராத்து நேரத்தில் எவ்வளவு காசு பணம் வச்சிருக்கிறோமே, நிறைய பேருக்கு கொடுத்துட்டா நாளைக்கு மறுமை நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஆசை அல்லாஹ் போடுவானா. லவ்லா அஹர்தனி இலா அஜலின், அவர் சொல்வாராம், லவ்லா அஹர்தனி, என்ன கொஞ்ச நாள் அல்லாஹ் நீ பிற்படுத்தி தான் மௌத்த, ஒரு மணி நேரம் மௌத்த பிற்படுத்து, நான் போய் என்னுடைய காசு பணங்களை கொண்டு ஆயிரம் உள்ளங்களை சந்தோஷமாக்கி விட்டு வந்து விடுகிறேன். திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்றான், மௌத்து நெருங்கும் போது இப்ப அவனுக்கு அல்லாஹ் உணர்த்துவானா, எப்பா இனி நீ என்ன செய்தாயோ அதுதான் உன் கபருக்கு பலன் அளிக்கும். நீ என்ன வச்சிட்டு போறாயோ அது பலனளிக்காது, என்ன விட்டுட்டு போறாயோ அது பலனளிக்காது, என்னத்தை அனுப்பி வச்சாயோ அது பலனளிக்கும். இப்ப அவர் நினைப்பாராம், என்ன நினைப்பார்? நிறைய காசு வச்சிருக்கிறோமே, எல்லாத்தையும் இங்க வச்சுட்டு தானே போக போறோம், அல்லாஹ் நீ ஒரு வாய்ப்பை கொடு, ஒரு ஒன் ஹவர் ஹயாத்தை கொடு. திருக்குர்ஆன் சொல்லும். இன்னொரு ஆயத்துல சொல்லுவான், இதாஜா அஜலுஹா, மனிதனுடைய அஜல் வந்து விட்டால் ஒரு நிமிஷம் பிந்த முடியாது. ஆனா அவர் கேட்பார், லவ்லா அஹரதனி இலா அஜலின் கரீப், கொஞ்ச நேரம் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு சொல்லிட்டு சொல்லுவா, லா தஸத்தகன், நான் எல்லாத்தையும் சதக்கா செய்துட்டு வந்துடுறேன். ஏன்? அதை காட்சியில கொடுத்துட்டான் அல்லாஹ், காட்டி கொடுக்கறான், நீ செய்த உபகாரம் பாரு, உனக்கு உதவியா இருக்க போது. இப்ப அவர் நினைக்கிறார், இன்னும் நிறைய செய்யாம விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிறார். ஹயாத்தை கேட்கிறார், ஒரு மணி நேரத்தை கேட்கிறார். அல்லாஹ் சொன்னா, இங்க வாப்பா, டைம் முடிஞ்சிச்சுன்னா இனி யாருக்கும் நான் கொடுக்கறது இல்லை என்று அல்லாஹ் முடிப்பான். இது திருக்குர்ஆன் ஷரீஃபின் வசனம்.
நான் இவ்வளவு கொடுக்கிற வாய்ப்புகளை இருக்கிற காலத்துல பயன்படுத்தணும். எனக்கு தெரிந்த ஒரு பெரிய மனிதர், எனக்கு தெரிந்த ஒரு பெரிய மனிதர், ரொம்ப நல்ல மனிதர், காபாவை ஹஜ்ஜி செய்து அல்லாவின் பேரருளை பெற்றவர், செழிப்பான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் வீட்டுக்கு நான் சாப்பிட கூட்டு போவார் ரமதான்ல. நான் போய் சாப்பிட போவேன். துவா செய்யுங்க ஹசரத்தும்பார். நிறைய துவா செய்வோம். மதரசாவுக்கு பள்ளிகளுக்கெல்லாம் நல்ல பயனுள்ளதாக இருந்தார். ஆனால் ஒரு சில காலகட்டங்களுக்கு அவர் சில காரியங்களை கொஞ்சம் நாட்கள் கொஞ்சம் நெருக்கமாக கொஞ்சம் அப்படி விலகிறார். சில காரியத்தை செய்யல அவர். ஒரு காலகட்டத்துக்கு பின்னாலே அவருடைய போக்குவரத்து குறையுது. அவருடைய வியாபார ஸ்தலத்தில் போய் இருக்க முடியல, உடல்நிலை கொஞ்சம் பாதிக்குது. அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு பெரிய ஆசை, நிர்வாகத்தை கூப்பிட்டு, பள்ளிவாசலை கூப்பிட்டு, ஜமாத்தை கூப்பிட்டு, அவங்க கஷ்டப்பட்ட குடும்பங்களை கூப்பிட்டு அவர் நிறைய தாராளமாக கொடுக்கிற ஒரு எண்ணத்தை அல்லாஹ் போடுறான். அவர் அவங்கள கூப்பிட்டு சொல்றார், உங்களுக்கு இதை வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் இவ்வளவு தர்றேன், பள்ளிவாசல்ல இந்த மேலையை கட்டிக்கணும்லாமும் சொல்லிட்டார். அதை சொல்ல ஆரம்பித்து அதை பார்த்துட்டு அவங்க மக்கமார்கள் அவரை பள்ளிவாசலுக்கு போகக்கூடாமல் வீட்டில் பிடிச்சி போட்டாங்க. வீட்டில் லாக் ஆயிட்டார். வீட்டை விட்டு வெளியில விடுறது இல்லை, யாரையும் சந்திக்க விடுறது இல்லை. அவர் அழுதார், கண்ணீர் வடித்தார். கோடி கோடியாக இருக்குது ஹசரத், ஆனா என்னால் இன்னைக்கு நான் ஏங்க முடியல, எங்க பிள்ளைங்க என்ன வெளியில் அனுப்புறது இல்லை, எங்கிட்ட சொன்னது அவங்க பையங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கு அடுத்து நான் கூட உள்ள போக முடியலை. காரணம், யார் போனாலும் வாப்பா இப்போ சந்திக்க முடியாதுன்ட்டாங்க. சந்திக்கிற கண்டிஷன்ல அவங்க இல்லை. நான் உங்களுக்கு தெரியும், நான் பொய் சொல்றதே இல்லை, நடந்தது. அவர் கண்ணீர் துடித்தார். வாலியில போத்த அந்த ஜன்னலை, ரூம்பு வெளியில ஜன்னல், அதை திறந்து வெளியில பார்க்க நினைப்பார். வெளியில லாக் பண்ணிட்டாங்க ஜன்னலை. ஏன்னா அவர் வந்து இப்போ காசெல்லாம் கொடுக்கணும்னு என்ன வந்து போச்சு ஏதோ ஒரு வகையில அவங்க குடும்பத்தார்களுக்கு மற்றவர்களுக்கு அதற்கு அனுமதியை அவங்க பிள்ளைங்க கொடுக்க மறுத்து விட்டார்கள். அவங்க பயந்தாங்க, இவர் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுவார் என்று அவர் நினைக்கிறார். வாழ்ந்த காலத்தில் நல்ல வாய்ப்புகள் இருந்துச்சு, அப்பமெல்லாம் விட்டுட்டோமே, இப்ப நம்ம கொடுக்கணும், ஆனா வாய்ப்புகள் தடை செய்யப்பட்டு விட்டது என்று அவர் கண்ணீர் வடித்தார், அழுதார். ஒரு கட்டத்துல என் பையன் எனக்கு பின்னால் நல்லா இருக்க மாட்டான்னார். பத்வாவை செய்துட்டு போறார். உங்களுடைய ஞாபகத்துக்கு சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீர்கள். அல்லாஹ் நம்ம கையில கொடுத்திருக்கிறான். இன்னைக்கு நம்ம சொத்து அது. இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பலகீனமானால் நம்ம பிள்ளைகளின் சொத்தாகிவிடும். அவங்க அதிகாரத்துக்கு நம்ம போகி விடுவோம். இன்னைக்கு நம்முடைய சொத்து, நம்முடைய சொத்து நம்முடைய கையில் இருக்கிறது. வாழுங்கள், நிறைய சமூகத்திற்காக ஆளுங்கள். இன்னொரு பக்கம் உபகாரத்தன்மைகளை பெறுங்கள். அல்லாஹ்வுடைய நேசம் உபகாரம் செய்பவர்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொன்னான். நான் உபகாரம் செய்யற போது அதுக்கு பரக்கத்து மூணு கிடைக்குமா? ஒன்று, இன்னும் பன்மடங்காக அல்லாஹ் பெருக்குகிறான். இன்னொன்று, நீண்ட ஆயுளை கொடுக்கிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. உபகாரத்துக்கு கொடுக்கிற கூலி துன்யாவுல அதை பெருக்கி தருவான். இன்னும் நீண்ட ஆயுளை கொடுப்பான். கெட்ட மௌத்து வராமல் பாதுகாப்பான்.
விபத்துலாம் வராது, கெட்ட மௌத்து வராது. ஏன்னா நம்மகிட்ட உபகாரம் பெற்றவர் துவா செய்துட்டே இருப்பார். எனக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு, யாராவது ஒரு சின்ன உபகாரம் செய்துட்டா உடனே நான் துவா செய்வேன், யா அல்லாஹ் இவங்க ஹயாத்தோடு ஆரோக்கியத்தோடு இன்னும் சமுதாயத்துக்கு நிறைய செய்யணும், நமக்காக இல்லை, உபகாரம் செய்தவங்களுக்கு துவா செய்யறது சுன்னத்து. பெருமானார் சொன்னாங்க, உனக்கு யாராவது ஏதாவது செய்துட்டா நீ கைமாறு செய்யி. என்ன கைமாறு? காசை இல்லாட்டாலும் சொல்லு, அல்லாஹ் உனக்கு சிறந்த கூலி தருவானாக. அதனாலதான் ஜஸாக்கல்லாஹு ஹைராங்கணும். ஒருத்தர் நமக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தா ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உனக்கு நற்கூலி தருவானாக. நீ எனக்கு ஒரு டீ தான் கொடுத்த, உனக்கு நான் டீ தரல, அல்லாஹ் நற்கூலி தரட்டும். நான் கொடுத்தா டீக்கு டீ, அல்லாஹ் கொடுத்தா இனி கோடி டீ வாங்கி கொடுக்கிற காசை கொண்டு கொடுத்துருவான். அதை பெருமானார் கத்துக் கொடுக்கறாங்க. உபகாரம் உனக்கு செய்தவருக்கு நீ கைமாறு செய்யணும். என்ன கைமாறு? அவருக்காக துஆ செய். உபகாரம் வாங்கினவருக்கு செய்கிற துஆ அல்லாஹ் மறுக்கிறது இல்லை. அதனாலே உலகத்தில் ஆயுளிலே பறக்க செய்கிறான். இன்னொரு பக்கம் கெட்ட முசீபத்து மௌத்தும் வருவதில்லை. எல்லாவற்றுக்கும் மேலால் நான் நூறு ரூபா உபகாரம் செய்தால் அல்லாஹ் நூறு மடங்காக பெருக்கி விடுகிறான். அப்படி ஒரு அழகான வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்கள். நானும் பயன்படுத்த எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பரஸ்பரம் உபகார சிந்தனை நமக்கு வர வேண்டும். யாருக்காவது ஏதாவது உபகாரம் செய்ய முடியுமா என்று எதிர்பார்ப்போம். அல்லாஹ் அதற்கான சிறந்த பகரத்தை நமக்கு தந்தால் சமூகம் நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. எனக்கு உபகாரம் செய்யறதுக்கு ஆள் இருக்குதுன்னு நினைக்கிற போது கஷ்டப்பட்டவங்க கூட நிம்மதியாக வாழ்வான். அந்த வாழ்க்கை சொர்க்கத்தை நமக்கு தீர்மானிக்கும். அல்லாஹ் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.